அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஜனவரி மாதத்தினுடைய திரிபுஷ்கர யோகத்தை பற்றி இப்போ நாம் பார்க்கலாம். இந்த திரிபுஷ்கர யோகம் பற்றி உங்களுக்கு தெரியும், நான் அதிகமாக சொல்ல வேண்டியது கிடையாது. இந்த யோகத்தை பயன்படுத்தி நீங்கள் நிறைய பலன்கள் அடைஞ்சிருக்கிறீங்க. இந்த யோகத்தில் நாம் எந்த விஷயம் செய்தாலும் அது மறுபடியும் மறுபடியும் நடக்கும். ஒரு முறை நாம் பண்ணினோம் அப்படின்னா இன்னும் இரண்டு முறை நடக்கும், மொத்தமாக மூன்று முறை நடக்கும். அதுதான் திரிபுஷ்கர யோகம். அந்த நேரத்தில் நம்முடைய மனசை சந்தோஷமாக வச்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் நம்முடைய மனம் சந்தோஷமாக இருக்கும். இதை விட பெருசு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து சில இடங்களில் இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை நாம் அனுபவிச்சிருப்போம். நமக்கே தெரியாமல் நம்முடைய மனம் வந்து ரொம்ப சந்தோஷப்படும். அது வந்து கோடி ரூபாய் வந்து அந்த இடத்துல இருக்கணும்னு தெரியாது, ஒரே இருக்கணும்னு கிடையாது. ஒரே ஒரு செடியை பார்த்துருக்கோம், நம்ம மனம் அந்த ஒரு நிமிஷத்தில் அளவில்லாத ஆனந்தம் பெற்றிருக்கும். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு தெரியாது. ஆனால் நம்முடைய மனம் வந்து சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி தான் நம்முடைய மனம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னாலும் கோவிலுக்கு ஏதாவது கோவிலுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் போகணும்னு நினைக்கிறேன், ஆனால் போக முடியல அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதிரி நேரத்தை பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நகைகள் வாங்கலாம், துணிமணிகள் வாங்கலாம், வீட்டிற்கு தேவையான அரிசி பருப்பு சாமான்கள் வாங்கலாம். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா உணவு சாப்பிடுவதற்கு உண்டான பொருட்களையே வாங்க முடியாத நிலையில் இருக்கிறாங்க. அப்பேற்பட்டவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி அந்த மாதிரி பொருட்களை வாங்கினீங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் வாங்கி வீட்டில் வச்சு சமைச்சு சாப்பிட்டு சுபிக்ஷமாக இருக்கலாம். இப்படி ஏதாவது பூஜைகள் செய்யணும், நதிகளில் வந்து நீராடணும், கோவில்களுக்கு போகணும், இந்த மாதிரியான விஷயங்கள் கூட அந்த நேரத்தில் நாம் செய்யலாம். முதல் முட முதல்ல மாத்திரை எடுத்துக்கிறோம், முதல் முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த நேரத்தை தவிர்ப்பது சிறந்தது. மற்றபடி நீங்கள் வந்து போயிட்டுருக்கீங்க, அதை கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த நேரத்தில் போகலாம், அது எந்த தவறும் கிடையாது. இப்போ வந்து இந்த திரிபுஷ்கர யோகத்தில் நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் வந்து தங்க நகைகள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சேர்ந்திருக்கு அப்படின்ற ஃபீட்பேக் தான் நமக்கு தொடர்ந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு முகூர்த்தம் தான் இந்த ஒரு திரிபுஷ்கர யோகம். அப்பேற்பட்ட இந்த முகூர்த்தமாகப்பட்டது இந்த மாதம் நமக்கு ஒரு முறை மட்டும்தான் வருது. அது எப்போ வருதுன்னு கேட்டால் ஜனவரி மாதம் நான்காம் தேதி வருது. அதனால தான் நான் இன்றைய தினமே உங்களுக்கு இதை பதிவிடுறேன். நீங்கள் ஏதாவது தங்க நகைகள் வாங்கணும் அப்படின்னாலும் அல்லது வெள்ளி வாங்கணும் அப்படின்னாலும் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வாங்கலாம். இந்த மாதிரி வாங்கும்போது மறுபடியும் மறுபடியும் சேருது. எங்ககிட்ட ஒரு குண்டு மணி கூட தங்கம் இல்லை, ஆனால் இந்த திரிபுஷ்கர யோகத்தில் நான் வந்து தங்கம் வாங்கினேன், எனக்கு இன்று ஒரு நான்கு சவரம் சேர்ந்துருக்கு இப்படின்னு நிறைய பேர் சொல்வது உண்டு. இப்போ நீங்கள் மேலை நாட்டிலேருந்து பார்க்குறீங்க ஃபாரினில் அப்படின்னா இந்த நேரத்தை அந்த ஜனவரி நாலாம் தேதி நான் இப்போ சொல்கிற நேரத்தை நீங்கள் எடுத்துகிட்டு உங்கள் நாட்டு நேரத்துக்கு நீங்கள் அப்படியே வந்து அங்கே வாங்கலாம். ஏன்னா கன்வெர்ட் பண்ணும்போது சில பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால் அப்படியே இங்கே நான்கு மணின்னா அங்கே அப்படியே நான்கு மணிக்கு நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி செய்யும்போது சீக்கிரமாக தங்க நகைகள் வாங்குகின்ற யோகத்தை இந்த ஒரு நேரம் என்பது ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஒரு அற்புதமான ரிஷிகளால் நமக்கு கணித்து தரப்பட்ட ஒரு நேரம். இப்போ நாம் அந்த நேரம் வந்து எப்போ அப்படின்றத பார்க்கலாம். நிறைய பேர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, இந்த நேரத்தை தங்கம் வாங்கணுமா அப்படின்னு. சில நாட்கள் அது குறுகிய நேரம் வரும். அந்த நேரத்தில் வீட்டில் இருந்து கிளம்புவது தான் கிளம்புவது தான் கணக்கே தவிர அந்த நேரத்தில் நிறைய நேரமாக இருந்தது அப்படின்னா நகைகள் வாங்கலாம். குறுகிய நேரமாக இருக்குது அப்படின்னா வீட்டில் கிளம்புவது தான் முக்கியமானது. அதை மட்டும்தான் நாம் இங்கே பார்க்கணும். இப்போ நாம் அந்த நேரத்தை பார்க்கலாம். ஜனவரி மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்தில் இருந்து மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரை இந்த ஒரு திரிபுஷ்கர யோகத்திற்கு உண்டான அந்த நேரம் இருக்குது. மதிய நேரம் மூணு மணி வரை இருக்குது. அதனால் வந்து ஹாப்பியாக இந்த நேரத்தில் நீங்கள் போயிட்டு கடைக்கு போயிட்டு தங்க நகைகள் வாங்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் தங்கம் வாங்குங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து சொல்லுங்கள். அவங்களும் இப்பேற்பட்ட நேரம் ஒன்று இருக்குது அப்படின்றத தெரிந்து அந்த நேரத்தில் அவங்க தங்கம் வாங்கி சேர்த்தாங்க அப்படின்னா சொன்னவர்களுக்குத்தான் பலன்கள் வந்து சேரும். அதனால் எல்லாருமே வந்து இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாருடைய வாழ்க்கையிலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆரோக்கியம் அனைத்தையும் வந்து இந்த வருடம் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு இறைவன்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இதுவரை நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறீங்க, அதற்கு மிகப்பெரிய நன்றிகளையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து ஹாப்பி நியூ இயர்மா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாருக்குமே வந்து ஹாப்பி ஹாப்பி ஹாப்பியஸ்ட் நியூ இயராக வந்து இந்த வருடம் வந்து இருக்கணும். இந்த வருடத்தில் எல்லாரும் பல சாதனைகள் செய்யணும் அப்படின்னு இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மற்றும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.